அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நீங்கள் எதிர்பார்த்த தேதி வந்தாச்சு. நாளைக்கு தேர்வு. அதனால் ரிலாக்ஸாக போய் எழுதிட்டு வாங்க. இவ்வளோ படிச்சிருக்கோம் அவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படின்னெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகாமல் உங்களுக்கு என்ன வருதோ அதை நல்லா ப்ரெசென்ட் பண்ணிட்டு வாங்க. ஈஸியான கேள்வியெல்லாம் வந்து மிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து புலம்பிகிட்டு இருக்காமல் பொறுமையாக இருந்து அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுக்குற டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. டைம் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். புதுசாக எழுதுகிறவங்க என்னென்ன கொண்டு போகணும், ஹால் டிக்கெட்டு, பென்னு இதெல்லாம் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டைமுக்குள்ளே வந்து அந்த சென்டருக்கு ரீச் ஆக பாருங்கள். தமிழ் அண்டு மேக்ஸ் வந்து உங்கள் ஃபோக்கஸாக இருக்கட்டும். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 95க்கு மேலே எடுக்க முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி மேக்ஸில் 20க்கு மேலே அந்த 125ல் உங்கள் மார்க்கு 115 ப்ளஸ்ஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஜிகே உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் ரிலாக்ஸாக பண்ணிட்டு வாங்க. அதனால் டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக இருங்க. நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது நிறையா பேர் வந்து 2-3 தடவை எழுதுகிறவங்களா இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி பாருங்கள். புதுசாக எழுதுகிறவங்க எதுக்கும் ஃபீல் படாமல் ஒரு எக்ஸாம்னால் எப்படி இருக்கும், கொஸ்டின் எப்படி இருக்குங்கிறது தெரிகிற உங்களுக்கு ஐடியா தெரியும். இதுலேயும் நல்லா படிக்கிறவங்க ஃபஸ்ட் அட்டம்லேயே பாஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அதனால் ரிலாக்ஸாக போயிட்டு வாங்க. TNPSC Ganesh YouTube channel வாயிலாக உங்களுக்கெல்லாம் வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்க விரும்புகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் ஆல் the best. பொறுமையாக இருங்க, ஜாலியாக போய் ரிலாக்ஸாக எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. Thank you, thank you all.